அல்லாஹ்விற்கே கரெக்ஷன் போடுறாங்க. எப்படி அல்லாஹ்வுக்கே திருத்தம் செய்து தருகிறார்கள், ரசூலுல்லாவுக்கே அவங்க திருத்தம் செஞ்சு தராங்கன்னு அர்த்தம். புரியுதா? அதுக்கு தான் இமாம் அவங்க கடைசி இந்த சொல்லக்கூடிய இந்த ரெண்டு வரி பாருங்க. இதுதான் நம்ம ஏற்கனவே கொஞ்சம் விளக்கணும், இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் விளக்க வேண்டியிருக்குது. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. பாருங்க, ஃபஇன்னஹு மா சலிம ஃபீ தீனிஹி, ஒருவர் தன்னுடைய மார்க்கத்தில் ஈடேற்றம் பெற முடியாது, இல்லா தவிர, மன் யார், சல்லம முற்றிலுமாக ஒத்துக்கொண்டாரோ, ஒப்புக்கொண்டாரோ, ஏற்றுக்கொண்டாரோ. யாரை ஏற்றுக்கொண்டார்? லில்லாஹி அஸ்ஸ வஜல்ல வலி ரசூலிஹி, அல்லாஹுவையும் அல்லாஹுடைய ரசூலையும் யார் முற்றிலுமாக ஏற்றுக்கொண்டார்களோ, யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் முற்றிலுமாக கட்டுப்பட்டு விட்டார்களோ அவர்கள்தான் இந்த தீன்ல ஈடேற்றம் பெற முடியும். புரியுதுங்களா? ஃபஇன்னஹு மா சலிம ஃபீ தீனிஹி இல்லா மன் சல்லம லில்லாஹி அஸ்ஸ வஜல்ல வலி ரசூலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுக்கு அல்லாஹ்வுடைய இந்த தீனில் உங்களுக்கு ஈடேற்றம் கிடைக்க வேண்டும் என்றால், இந்த தீனில் நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால், நீங்கள் வழிகெடாம, வழி தவறாம, குழம்பாம, கெட்ட பாதைகளில் போகாம, அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கும் பிடிக்காத தீயவர்களுடைய பாதையில் போகாம, வழிகெட்ட சமுதாயத்தினுடைய பாதையில் போகாம நீங்கள் சேஃப்டியாக இருக்க வேண்டும் என்று விரும்பினால், நீங்கள் சேஃப்டியாக இருக்க வேண்டும் என்று விரும்பினால் ஒரே வழிதான். فَإِنَّهُ مَا سَلِمَ فِي دِينِهِ إِلَّا مَنْ سَلَّمَ لِلَّهِ عَزَّ وَجَلَّ وَلِرَسُولِهِ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். அல்லாஹ்விற்கு முற்றிலுமாக கட்டுப்பட்டு விடுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு முற்றிலுமாக கட்டுப்பட்டு விடுங்கள். அப்ப கட்டுப்பட்டு விடுதல், முற்றிலுமாக ஒப்புக்கொள்ளுதல், ஏற்றுக்கொள்ளுதல் என்றால் என்ன அர்த்தங்க? அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லும் பொழுது ஏன்னு கேட்கக்கூடாது, எதுக்குன்னு கேட்கக்கூடாது, எப்படின்னு கேட்கக்கூடாது, வேற எந்த வகையிலுமே அவர்கள் மேல ஆட்சேபனை செய்யக்கூடாது. அப்படி ஆட்சேபனை செய்தால் என்ன அர்த்தம்ன்றா, அவங்களுடைய கருத்துக்களை மறுத்தால் என்ன அர்த்தம் என்றால், அவங்களுக்கு தெரியல எனக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்ல போறீங்க. என்ன அர்த்தம் அதுக்கு? அவங்களுக்கு தெரியல எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு, அல்லது அவங்க சொன்னது குழப்பமா இருக்கு நான் அதை தெளிவுபடுத்துறேன்னு அர்த்தமா போச்சு. அவங்க சொன்னதுபடி சொன்னதை சொன்னபடி ஏற்றுக்கிட்டா ஈமானே டேமேஜாக போயிடும். நாங்கள் சொன்ன விளக்கத்தோட சேர்த்து ஏற்றுக்கிட்டீங்கன்னா ஈமான் சேஃப்டி ஆகும்னு சொல்லிட்டு. அப்போ அல்லாஹ் சொல்றதை விட ஈமான் நீங்கள் சொல்றதுல பாதுகாப்பாக இருக்குன்னு ஆகி போயிடும். எப்படி ஆகி போயிடும்? அல்லாஹ் சொன்னதில் ஈமான் டேமேஜாக போயிடும், நீங்கள் சொல்றதை ஏற்றுக்கொள்வதில் ஈமான் சேஃப்டியாக இருக்குன்னு ஆகி போயிடும். இது நேரம். அப்போ வந்து அல்லாஹ் இதுக்கு உங்கள் உங்களையே அல்லாஹ் நபியாக்கி நீங்கள் சொல்றதை கேளுங்கன்னு அல்லாஹ் வந்து சாப்டரே முடிச்சிருக்கலாமே. இப்படி வஹி இறக்கணும் ஒரு மனிதர் மேலே, அவர் பேசணும், இந்த எதுவுமே தேவையில்லையே. மொத்தமாக ஒருத்தர் அடையாளம் காட்டிட்டு இவங்க அறிவுப்படி இவங்க சொல்லுவாங்க, இவங்க அறிவு தான் டாப்பு, இவங்க பின்னாடி போங்கன்னு ஒரே வேலையாக முடிச்சிருக்கலாமே. அப்போ உங்களுடைய அறிவு அல்லாஹுவின் மீதும் அல்லாஹ்வுடைய தூதரின் மீதும் திருத்தம் சொல்லக்கூடிய அளவுக்கு துணிஞ்சிருச்சுன்னு சொன்னா அது வழிகேடை தவிர வேறு எதுவாக இருக்க முடியும். அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாமல் மறுப்பதும் ஒன்றுதான், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அல்லாஹ் சொன்னதில் திருத்தம் செய்வதும் ஒன்றுதான். ஏற்காம அறவே மறுப்பதும் ஒன்றுதான். அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது, அல்லாஹு தாலா ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது, இல்லை அல்லாஹ் இது நீ இப்படி சொல்லியிருக்க கூடாது, நீ இப்படி சொன்னாதான் கரெக்டு அப்படின்னு திருத்தம் சொல்றதும் ஒன்றுதான். அல்லாஹுவை மறுப்பதும் ஒன்றுதான். அல்லாஹ் உன்னை நான் ஏற்றுக்க மாட்டேன், உன் பேச்சை நான் ஏற்றுக்க மாட்டேன்னு அப்படி நேரடியாக அல்லாஹ்வை மறுக்கிறதும் ஒன்று தான். இன்னொன்று, அல்லாஹ் நீ தான் என் ரப்பு, உன்னை நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் இப்போ நீ சொன்ன பத்தியா இதுக்கு இப்படி அர்த்தம் கொடுத்தா தப்பாக போயிடும், இதுக்கு இப்படி தான் விளங்கிக்கணும், நீ இப்படி சொன்னால் அது வந்து சரி வராது அப்படின்னு சொல்கிறதும் அல்லாஹ்வை மறுக்கிறது தான். அதே போல தான் ரசூலுல்லாஹுவை நீங்கள் ரசூலுல்லா இல்லைன்னு மறுக்கிறதும் ஒன்று தான். ரசூலுல்லா சொன்னதுக்கு பிறகு ரசூலுல்லா நீங்கள் இப்படி சொன்னீங்க, நான் உங்களை ரசூல்னு ஏற்றுக்கிறேன், ஆனால் நீங்கள் இப்படி சொல்லியிருக்க கூடாது, இப்படி சொன்னால் தான் கரெக்டுன்னு சொல்கிறதும் ரசூலுல்லாவை மறுக்கிறது தான். புரிஞ்சா இல்லையா? இந்த அடிப்படை புரியாதனால தான் இந்த பிஜே கூட்டத்தார்கள் விளையாடுறாங்க இன்னைக்கு. சாதாரணமாக இதை எடுத்துக்கிட்டு இது குஃப்ருங்கிறது அவங்களுக்கு புரியல. எப்படி ரசூலை மறுப்பது இறை நிராகரிப்போ குஃப்ரோ, அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயத்தை அது தப்பு, அல்லது அது அப்படி ஏற்றுக்கிட்டோம்னா பிரச்சனையாக போயிடும், அல்லது அப்படி அர்த்தம் வச்சா அது குழப்பமாக போயிடும்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தையை மறுப்பதோ அல்லது அந்த ஒரு வார்த்தைக்கு மாற்று கருத்து சொல்வதோ இதுவும் ரசூலுல்லாவை மறுப்பது தாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்கம்மா. ரசூலுல்லாவை மறுப்பது எப்படி நேரடி குஃப்ரோ அதுதான் எதுக்கும் ரசூலுல்லாவுடைய ஹதீஸில் ஒரு ஹதீஸை நம்முடைய அறிவை வைத்து இந்த ஹதீஸுக்கு இந்த அர்த்தம் சொல்லக்கூடாது, இந்த ஹதீஸுக்கு இந்த அர்த்தம் சொன்னால் பிரச்சனையாக போயிடும், இப்படி அர்த்தம் வச்சா இப்படி தப்பான விளக்கம் வந்துடும் என்று சொல்லி அந்த ஹதீஸுக்கு மாற்று அர்த்தம் சொல்வதோ அல்லது அந்த ஹதீஸையே ஒதுக்கி வைக்கிறதோ அதுவும் ரசூலுல்லாவை நிராகரிப்பதாக ஆகிவிடும். அதனால தான் சஹாபாக்களுக்கும் முனாஃபிக்குகளுக்கும் இடையில உள்ள வித்தியாசத்தை பார்க்குறோம். சஹாபாக்கள் என்ற மூமின்கள் யாரு? ரசூலுல்லாவும் சொல்லிட்டா அல்லாஹ்வும் சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அல்லாஹ் ரசூல் சமிஅனா வ அத்தானா, செவியுருவோம் கட்டுப்படுவோம். முனாஃபிக்குகள் யாரு? பார்ப்போம், யோசிப்போம், இல்லை இது செட் ஆகாது நமக்கு, இது ஒத்து வராது அப்படின்னு விலகி போகிறோம். புரியுதா? சூரா அல் முஃமினூன்ல குறிச்சிக்கங்க, ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ஆறு வரைக்கும் உள்ள வசனங்களை படிச்சு பாருங்க போய். அதே போல நாலுல அறுபத்தஞ்சு, ஃபஇன்னஹு மா சலிம ஃபீ தீனிஹி இல்லா மன் சல்லம லில்லாஹி அஸ்ஸ வஜல்ல வ லிரசூலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தீன்ல ஈடேற்றம் பெறக்கூடியவர் யாரு? யார் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் முற்றிலுமாக கட்டுப்பட்டு பணிந்து விடுகிறார்களோ, அவர்கள் சொன்னதை ஒத்துக்கொள்கிறார்களோ ஏற்றுக்கொள்கிறார்களோ, அவங்க தான் இந்த தீன்ல ஈடேற்றம் பெற முடியும்.